Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Sai அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் Sai அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் Sai அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான Sai அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, மாபெரும் அதிர்ஷ்டத்தை பெற்றிருக்கிறாய். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் முழுமையாக கிடைத்திருக்கிறது. உன் வாழ்வில் திடீரென்று ஒரு அற்புதம் நடக்கும். அந்த அற்புதம் நடந்த மறுநாள் முதல் உன் வாழ்க்கை இன்பமயமாக மாறும். உன் சொந்தக்காரர்கள் முன்பு நன்றாக வாழ மாட்டோமா என்ற உன் கனவு இனி நிஜமாக போகிறது. உன் நண்பர்களும் உன் உறவினர்களும் உன்னை ஆச்சரியமாக பார்க்கும் அளவிற்கு இனி சீரும் சிறப்புமாக சுபிட்சமாக நீயும் உன் குடும்பமும் வாழ்வீர்கள். நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். பிடித்த வேலை, மனதிற்கு உகந்தவருடன் திருமணம், அழகான ஆரோக்கியமான குழந்தை பேறு, நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான உடல் என்று நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். இனிமேல் எதற்கும் கவலைப்படாதே. எப்போது இதை கேட்கிறாயோ அப்போதே உன் முகம் மலரும், உன் வாழ்வும் ஒளிரும். அசைக்க முடியாத நம்பிக்கையை உன் மேல் வை. அதுவே உன்னுள் இருக்கும் என் மேல் நீ வைக்கும் நம்பிக்கையாகும். அனைத்து நல்ல செயல்களையும் உன்னுள் இருக்கும் நானே முடித்துக் காட்டுவேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வலிகளை கொடுத்துள்ளன. உனது தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இரு. அதை விட்டுவிட்டு வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சிவசப்பட்டு அழுது கொண்டிருந்தால் அது உன் வாழ்க்கைக்கு உதவாது. நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கிச் செல்வது என்பதை குறித்து மட்டும் சிந்தித்து செயல்படு. அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதே. குறுக்கு வழியில் செல்வது ஆரம்பத்தில் நன்றாகத்தான் இருக்கும். ஆரம்பத்தில் வெற்றி மேல் வெற்றி வருவது போல தான் இருக்கும். ஆனால் ஒரு நாள் வந்ததும் அது உன்னை மேலிருந்து கீழாக தள்ளிவிடும். குறுக்கு புத்தி சுயநலமானது விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் இல்லாமலும் முக்கியமாக முட்டாள்தனம் இல்லாமலும் இருக்க வேண்டும். நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்றவராகவும் மனித தன்மையுடன் கூடிய கூர்மையான புத்தியுடன் இருக்க வேண்டும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய்.
என்றும் உன்னை கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை காப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். அந்த அளவுக்கு உனக்கான மரியாதையும் செல்வ செழிப்பும் உண்டாகும். உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின் நோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. பார்த்தால் உன்னால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை தவற விடுவாய். இன்ப துன்பம் ஏற்ற தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்துக் கொள்வேன். இது என் சத்திய வாக்கு. உன் கஷ்டங்களும் கடன் சுமைகளும் இனி கடந்த காலமாக மாறும். உன் பேச்சை அனைவரும் மதிப்பர். உன் குடும்பமும் உறவுகளும் நண்பர்களும் நீ என்ன சொல்கிறாய் என்று காது கொடுத்து கேட்பார்கள். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் ரொம்ப யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தவிர்த்து வா. இன்று நீ மிகவும் யோசித்து கவலைப்படும் விஷயம் இன்னும் ஒரு மாதம் கழித்து பார்த்தால் இதற்கா இவ்வளவு யோசித்தோம் என்று நினைக்கும் அளவிற்கு அது சாதாரணமான விஷயமாக மாறிவிடும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் மனதில் ஏற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதே. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி. உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து விலகி செல். அவர்கள் அப்படிதான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மை ஆகுமா? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. நீ கண் கலங்காதே. அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன் என் செல்ல குழந்தையே. இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய் அல்லவா? அதை உணர்ந்தது தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்காதே. உன் மனம் ரணத்தால் கொதித்து போய் இருக்கிறது.
ஆதங்கத்திலும் வலியிலும் இருக்கிறாய். நமக்கு என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படிதான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதி இழப்பாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான். ஆனால் அது வேண்டாம் என் குழந்தையே. அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் தொலைத்துவிடும். உனக்கு எந்த விதமான மனக்குழப்பமும் வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டுவிடு. இனிமேல் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். உன்னை நிச்சயம் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் நான் வாழ வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். இது என் சத்திய வாக்கு. உன் அம்மா அப்பாவாக நான் என்றும் துணை நிற்பேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.